கண்ணன் ஒரு சுட்டி பையன். அவனுக்கு விளையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவன் தன் தோட்டத்து மரத்தில் ஒரு சின்ன பறவை கூடு கட்டுவதை பார்த்தான். குறும்புத்தனமாக அவன் அந்த மரக்கிளையை உலுக்கினான். ஐயோ! அந்த கூடு கீழே விழுந்து உடைந்து போனது. தாய் பறவை சோகமாக கத்தியது. அன்று மதியம் கண்ணன் ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு கல்லில் தடுக்கி கீழே விழுந்தான். அவனது முட்டியில் பலமாக அடிபட்டு ரத்தம் வந்தது. அம்மா என்று கத்திக்கொண்டே அழுதபடி தன் தாத்தாவிடம் ஓடினான். தாத்தா, ரொம்ப வலிக்குது என்று கண்ணன் தேம்பினான். அவனது தாத்தா காயத்தை சுத்தம் செய்து மருந்து போட்டார். இதுதான் கர்மா கண்ணா. நாம் இந்த உலகத்திற்கு கொடுப்பதுதான் நமக்கே திரும்ப கிடைக்கும் என்று மென்மையாகச் சொன்னார். கண்ணனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கர்மா என்பது ஒரு எதிரொலி மாதிரி கண்ணா என்று தாத்தா விளக்கினார். நீ கோபமாக கத்தினால் கோபமான எதிரொலிதான் திரும்ப வரும். நீ மகிழ்ச்சியாக பாடினால் மகிழ்ச்சியான எதிரொலி கேட்கும். இன்று காலை நீ அந்த சின்ன பறவைக்கு துயரத்தை கொடுத்தாய். இப்போது நீயும் வலியையும் துயரத்தையும் உணர்கிறாய். கண்ணன் அந்த சோகமான பறவையைப் பற்றி நினைத்து பார்த்தான். அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அப்போ நான் கெட்டது செஞ்சா எனக்கும் கெட்டது நடக்குமா தாத்தா? அதுதான் கர்மாவா என்று கேட்டான். ஆமாம் என்றார் தாத்தா. நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லதே நடக்கும். அடுத்த நாள் கண்ணன் பூங்காவிற்கு செல்லும் வழியில் ஒரு நாய்க்குட்டி முனகும் சத்தம் கேட்டது. அதன் கால் ஒரு முட்செடியில் சிக்கியிருந்தது. கண்ணனுக்கு தாத்தாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. கண்ணன் மிகவும் கவனமாக முட்களை விலக்கி அந்த நாய்க்குட்டியை விடுவித்தான். அது மகிழ்ச்சியுடன் அவன் கையையும் முகத்தையும் நக்கியது. கண்ணனின் இதயத்தில் ஒரு இதமான மகிழ்ச்சியான உணர்வு பரவியது. அவன் ஒரு நல்ல காரியம் செய்திருந்தான். அவன் பூங்காவை நோக்கி நடந்தபோது தரையில் ஏதோ பளபளப்பாக மின்னியது. அது வேறு ஒன்றுமில்லை, போன வாரம் அவன் தொலைத்துவிட்ட அவனுக்கு பிடித்தமான பொம்மை கார். அவன் மகிழ்ச்சி கூச்சலுடன் அதை எடுத்தான். அவன் அந்த நாய்க்குட்டியையும் பொம்மை காரையும் எடுத்துக்கொண்டு தாத்தாவிடம் ஓடினான். தாத்தா, தாத்தா, நான் ஒரு நல்லது செஞ்சேன். எனக்கும் ஒரு நல்லது நடந்துச்சு. இதுவும் கர்மாவா என்று உற்சாகமாக கேட்டான். தாத்தா புன்னகைத்தார். சரியாகச் சொன்னாய் கண்ணா. நீ செய்த ஒரு நல்ல செயலால் உன் தீய கர்மா நீங்கியது. கர்மா என்பது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசிரியர். அது நம்மை அனைவரிடமும் அன்பாகவும் உதவியாகவும் கருணையாகவும் இருக்க கற்றுக் கொடுக்கிறது. அதுதான் வாழ்வதற்கான சிறந்த வழி. கண்ணன் தன் தாத்தாவை கட்டிக்கொண்டான். இப்போது அவனுக்கு எல்லாம் புரிந்தது.